சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று தோரகமாய் வந்த பிரார்த்தனைகளை சொல்லி என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். என் சன்னதிக்கு வந்தாய் உன் குறைகளை சொன்ன கவலைப்படாதே. நீ கேட்டதை விரைவில் நடக்கும். நிழலாகவும் உன் வாழ்க்கைக்கு ஒரு வழியாகவும் நான் தான் இருக்கின்றேன். எந்த நொடியும் உன்னை நான் பார்த்து கொண்டு உன்னை கண்ணும் கருத்துமாக என் கைப்பிடியில் வைத்துக்கொண்டு நான் இருக்கின்றேன். என்னுடைய ஆழத்திற்கு ஆலயத்திற்கு வந்து நீ அழும்பொழுது உனக்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது. நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னுடைய கோவிலுக்கு வரலாம். ஒரு தாய் வீட்டுக்கு எப்படி நீ செல்வாயோ அதே போல இந்த தந்தையின் கோவிலுக்கு உன் வீடு போல் வந்து எவ்வளவு மணி நேரம் வேண்டுமானாலும் நீ அமர்ந்து என்னிடம் நீ பேசிக்கொண்டே இருக்கலாம். யாரும் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டார்கள். உனக்கு போகக்கிடம் கிடையாது, போக்கிடம் கிடையாது, யாருமே கிடையாது என்று கதறும் பொழுது எனக்கு உன் முன் நின்று நான் இருக்கின்றேன் என்று சொல்லணும் என்று தோன்றும். ஆனால் அப்படி என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதனால்தான் ஏதோ ஒரு வடிவத்தில் நான் வந்து தான் நான் இருக்கின்றேன் என்று சொல்கின்றேன். நீ எப்படி கஷ்டப்படுகிறாய் என்று எனக்கு முழுதும் தெரியும். உனக்கு மனிதர்களால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்றும் தெரியும். நீ தனியாகத்தான் இருக்கின்றாய். எல்லோரும் இருந்தாலும் உனக்கென்று யாரும் இல்லை என்று எனக்கு புரியும். என்னுடைய கோவிலுக்கு வா. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் உட்கார்ந்து என்னிடம் பேசு. நீ பேசுவதை ரசித்து கேட்கத்தான் நான் இருக்கின்றேன். உன் கண்ணிலிருந்து வரும் கண்ணீரை துடைக்க என் கைகள் உள்ளது. நான் அதை துடைத்துவிட்டு உன் மனபாரத்தை இறக்கி என் குழந்தையை நான் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். நீ அழுதாய், இந்த தகப்பனுக்கு தாங்க முடியவில்லை. யாரும் இல்லை என்று சொல்வதை நிறுத்து. யார் கேட்டாலும் எனக்கு யாரும் இல்லையா அப்படி என்று யோசிக்காதே. யாராவது கேட்டால் எனக்கு சாயப்பா இருக்கிறார், என்னுடைய சாயப்பா இருக்கிறார், என்னை பார்த்து கொள்வார், எனக்கு வேறு யாரும் தேவை கிடையாது என்று தைரியமாக சொல்லிப்பார். ஒரு முறை சொல், உன் மனதில் பல மடங்கு சக்தி வரும். யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாராவது கேட்டால் எனக்கு யாரும் இல்லைங்க அப்படி என்று சொல்லாதே. எனக்கு சாயப்பா இருக்கிறார், எனக்கு யார் வேணும் என்று தைரியமாக சொல்லு. உனக்கு நான் இருக்கின்றேன். உன் கண்ணில் இருந்து வர்ற ஒவ்வொரு கண்ணியையும் என்னால் தாங்கி தாங்க முடியாது. இந்த உலகத்திற்கு நீ அனுப்புனது அழு அழுவுறதுக்கும் தானா? எல்லா எல்லாருக்காகவும் பாவப்படுற நீ அழுகிற எல்லாருக்காகவும் அழுதுகிட்டு இருக்க. உனக்கு சேர்ந்து அழுகிற இந்த உலகத்துக்கு நான் உன்னை அனுப்புனது அழுகிறதுக்குத்தானே இல்லையே? என் அன்பு குழந்தையே, நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்றதுக்குத்தான் இந்த அழகான பூமியில் நான் உன்னை படைத்தேன். நானே உனக்கு தந்தையாக வந்தேன். நான் தான் உன்னை என்னிடம் இழுத்து என்னிடம் உன்னுடைய பிள்ளையாக வச்சு வைத்திருக்கின்றேன். அழாதே, உனக்காக நான் இருக்கின்றேன், எப்பொழுதுமே இருப்பேன். என்னுடைய தங்கத்திற்கு ஒரு அழகான வாழ்க்கை இருக்கும் பொழுது அந்த தங்கம் போல நீ மிக்க மின்னத்தான் போகின்றாய். நான் செய்வேன், தைரியமாக என் கையை பிடித்துக்கொள். எப்பொழுதும் உனக்கு எல்லா உறவாகவும் நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.